அந்த மூளை அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக வரும் பார்த்தீங்களா?
மையா?
ஆமாம், அப்படி ஃபுல்லாக அந்த சைடில் இருக்கிறது மட்டும் அழகாக எடுப்பாங்க. எடுத்து அதை கொடுப்பாங்க. அதோட ரேட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, வெளில சொல்லக்கூடாது, இதுதான் பரவாயில்ல இருக்கட்டும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 5000 10,000. இப்போ அதோட ரேட்டு 80,000. அது மையன்ட்டு வாங்கிட்டு வந்துலாம் வச்சாலாம் வேலைக்கு ஆகாது.
அது ஏதோ உருவேத்துவீங்கல்ல?
அதில் வந்து சில வழிபாடுகள் இருக்குது. அதை பூஜை பண்ணோம். பூஜை பண்ணக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தை, இந்த விஷயத்துக்கு இதை போய் பண்ணேன், அப்போ தான் அந்த விஷயம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. தெய்வத்துக்கு முடி கொடுக்குறது நல்லதா கெட்டதா? நல்லது தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அது வியாபாரமாக இருக்கும், உங்களுக்கு இது வேண்டுதலாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம்.
யார் யாருக்கெல்லாம் வந்து தலைமுடியில சடை பிடிக்கும்?
ஆன்மீகத்தில் 24 மணி நேரமும் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சடை பிடிக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து பால் முனீஸ்வரன் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து ரொம்பவே பகிரங்கமாகவும் எப்படி சொல்றது பயமூற்றமாகவும் வந்துட்டு நிறைய டாபிக்ஸ் வந்து நம்ம கூட பால்முனி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நம்மளுடைய டிஎன்ஏக்கு ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது தலைமுடி. தலைமுடியை வச்சு என்னடா பேச போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் யோசிக்கிறீங்க. தலைமுடியை வச்சு நிறைய விஷயங்கள் நம்ம சந்தேகமா கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது தலைமுடி வந்து நம்மளோட டிஎன்ஏவை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? உங்ககிட்ட இப்போ நான் கேட்க போற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தலைச்சம்புள்ளையோட தலை மயிர், உச்சந்தலை மயிரை வச்சு கூட எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்களாம், இறந்துடுறாங்கல்ல அவங்க வந்து இந்த மாதிரி தலைச்சம்புள்ளன்னு தெரிஞ்சிச்சு அந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம கமுக்கமா எடுத்துட்டு போவாங்களாம். ஏன்னா தெரிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி மாந்திரீக பண்றவங்க வந்து போய் அந்த உச்சந்தலையில இருக்க முடியெல்லாம் எடுப்பாங்களாமே, இது உண்மையா?
அதாவது பார்த்தீங்கன்னா மாந்திரவாதிங்க இருக்காங்களோ இல்லையோ, அதாவது புரோக்கர் இருப்பாங்க, சுடுகாட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த பண்டாரம் வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் ரீசன் சொல்லிட்டு இருந்தோம். சொன்னால் தான் அதுக்கேற்ற சாங்கியம் செய்ய முடியும். யார் எத்தனாவது பையன்னு கேட்பாங்க. மூத்த பையன் அப்படின்னும் போது மறைக்க முடியாது.
மறைக்க முடியாது.
அப்போ இந்த பண்டாரம் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் எடுத்து வச்சு இப்போ உங்களுக்கு தேவையான விஷயத்த கொடுப்பாங்க. வாங்க, இந்த மாதிரி பொருள் வந்துடுச்சு, நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன தான் மூடி மறைச்சாலும் இந்த உலகத்தில் நிலையான ஒரு விஷயம் இருக்காது, சரிங்களா? அந்த மண்டோட எடுத்து அந்த மாதிரி அது எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஹீட் பண்ணால் அந்த மூளை அப்படியே ஒரு மாதிரி பிளாக்காக வரும் பார்த்தீங்களா?
ஆமாம், அப்படி ஃபுல்லாக அந்த சைடில் இருக்கிறது மட்டும் அழகாக எடுப்பாங்க.
ம்.
எடுத்து அதை கொடுப்பாங்க. அதோட ரேட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, வெளில சொல்லக்கூடாது, இதுதான் பரவாயில்ல இருக்கட்டும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 5000 10,000. இப்போ அதோட ரேட்டு 80,000, 70,000, 1,00,000 என்னோட மதிப்பு. ஆனால் அந்த விஷயம் அப்போ அந்த ஒரு பவர் இருக்கிறதுனால தான் அதை மையன்ட்டு வாங்கிட்டு வந்துலாம் வச்சாலாம் வேலைக்கு ஆகாது.
அது ஏதோ உருவேத்துவீங்கல்ல?
அதில் வந்து சில வழிபாடுகள் இருக்குது. அதை பூஜை பண்ணோம். பூஜை பண்ணக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தை, இந்த விஷயத்துக்கு இதை போய் பண்ணேன், அப்போ தான் அந்த விஷயம் நடக்கும். இல்லைன்னா நடக்காது.
இதெல்லாம் வந்து உங்ககிட்ட கொடுத்தாங்கன்னா, ஐ மீன் உங்களை மாதிரி என்ன மாந்திரிகவாதி கிட்ட கொடுத்தாங்கன்னா அவங்க அது மாதிரிலாம் பண்ணி உருவேத்துவீங்களோ?
ஆமாம்.
Okay okay. இன்னொன்று, உச்சி முடி புடுங்கிறதுன்றாங்கல்ல, என்னென்ன விஷயங்களுக்கு இந்த உச்சி முடி எடுத்து செய்வீங்க?
ஒருத்தருக்கு பேய் பிடிச்சதுன்னா உச்சி மெகடி தான் மேக்ஸிமம் எடுப்போம். சரிங்களா? பேய் பிடிக்குது செய்வனை வைக்கிறதுக்கு
அதை வச்சு எப்படிங்க கனெக்டிவிட்டி அது உச்சந்தலைக்கும் இதுக்கும்
இருக்குது. அதுதான் மாந்திரிகத்தை எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னா அப்புறம் இதுவாக இருக்காது.
ம்
சொல்ல தெரியாதுன்னு இல்லை, எது எப்படி சொல்லணுமோ அதுதான் சொல்லணும். எல்லாத்தையும் சொல்லிட்டோன்னா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் தப்பாயிடுவாங்க. அதாவது நான் எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து நல்லது தான் பண்ணுவேன் அப்படின்ற வழியில தான் நான் நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
இதெல்லாம் பண்ணணும், இப்படி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டோன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம் அவங்களாவே தெரிஞ்சு தெரியாமல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அது நம்ம சொல்லி அவங்கள நம்ம ஒருத்தர் லைஃப்பை கெடுக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு வேண்டாம்.
ம் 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 அதே மாதிரி நான் நிறைய இந்த ஊடகத்தில் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன்.
அதனால தான்.
நடு மண்டையில வச்சு லெமன் அறுக்குறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் பண்றாங்க? பேய் ஓட்டுறதுக்கா?
அதாவது பார்த்தீங்கன்னா கழுப்பு எடுப்பாங்க. கழுப்பு எடுக்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஒன்று எடுத்துப்பாங்க. உச்சந்தலையில் ஒன்று, ஒரு லெமனை தான் எடுப்பாங்க. உச்சந்தலையில் ஒன்று கட் பண்ணுவாங்க. அதே லெமன் எடுத்து லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு ஷோல்ட்ரு, சரிங்களா, ரெண்டு முட்டி, சரிங்களா, ரெண்டு செஸ்ட்டு பக்கம், சரிங்களா, அப்புறம் பாதத்தாண்டை வச்சு கட் பண்ணிட்டு கழிப்பாங்க. இன்னொரு விஷயம், சாமி கட்டு போடுவாங்க.
ம்
கட்டு எப்படி போடுவாங்கன்னா, இந்த மாதிரி மாந்திரிகவாதிங்க யாருக்கிட்டனா போயிட்டு இவன் சாமியாரா நல்லா சம்பாதிக்கிறான், குறி சொல்கிறான், ஏதோ ஒரு ரீசனோ பிடிக்கல, இவன் ரொம்ப இது பண்ணுறான்னா சாமியை ஃபஸ்ட்டு கட்டு போட்டுருவாங்க. கட்டு போட்டோடனே அவங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை.
ம்
அந்த கட்டுக்கும் ஒரு 5 லெமனு, அந்த 5 லெமனை சுற்றி வச்சுட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அந்த உச்சந்தலையில் ஒரு லெமனை வச்சுட்டு கட் பண்ணணும். கட் பண்ணிட்டா இது ஆனால் சும்மா இல்லை, மந்திரம் சொல்லணும். எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குது.
கோவில்ல வேண்டிக்கிட்டு தலைமுடி கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. எந்த சூழ்நிலையா வேணா இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு கொடுப்பாங்க. அந்த பிரார்த்தனையை வந்து மறந்துடுவாங்க. அந்த மாதிரி மறந்து அதுக்கப்புறமெல்லாம் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. தலைமுடி கொடுக்கறது வந்து அவ்வளோ சிறப்பான ஒரு வழிபாடா?
கண்டிப்பாக ரெண்டு விஷயம் நம்ம உடம்புல இருந்து எடுத்தா வளரும். என்னென்னது?
ஒன்று வந்து தலைமுடி, வேற என்ன வளரும்?
நகம், சரிங்களா?
ஆ
மீதி எதுவுமே நம்ம கடவுளுக்கு கொடுக்க முடியாது. நம்மளோட அன்பை கொடுக்கலாம், புரியுதுங்களா? சாமி பேரை வச்சு நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாம். இது நான் அறியாமையனும் சொல்லலாம்.
புரியுதுங்களா? ஏன்னா தெய்வத்துக்கு என்ன கொடுக்கணுன்ட்டு அவன் கொடுத்தனால தான் நம்ம இப்படி இருக்கோம். நம்ம எல்லாத்தையும் தெய்வத்துக்கு கொடுத்துட முடியாது. அது இல்லாதவங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? இன்றைக்கி நான் ஒரு கோயிலில் போய் முடி வெட்ட போகிறேன்னா முடி கொடுக்க போகிறேன், வேண்டுதல் கொடுங்க. ஏன்னா முடி அடித்தா கண்டிப்பாக வளரப்போகுது. அதனால தான் தைரியமாக முடி கொடுக்குறோம்.
ம்.
அந்த வேண்டுதல் முன்னோர் காலத்துலேருந்து இன்னொரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை எவ்வளோ எவ்வளோ அடிக்கிறோமோ நம்மளோட முடியும் சரி நம்மளோட லென்த்தும் சரி அதிக வளர்ச்சி அடையும். அதனால் முடி நம்ம கொடுக்குறோம். தெய்வத்துக்கு முடி கொடுக்குறது நல்லதா கெட்டதா? நல்லது தான். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அது வியாபாரமாக இருக்கும், உங்களுக்கு இது வேண்டுதலாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது.
யார் யாருக்கெல்லாம் வந்து தலைமுடியில சடை பிடிக்கும்?
அதாவது பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாட்டில் இருக்கவங்களுக்கு சடை பிடிக்கும், காளி தேவியை வணங்குறவங்களுக்கு சடை பிடிக்கும், காட்டேரி அம்மனை வழிபடுறவங்களுக்கு சடை பிடிக்கும், ஆன்மீகத்தில் 24 மணி நேரமும் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சடை பிடிக்கும். அகோரிங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி மருளாரி அருள்வாக்கு சொல்கிறவங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. சடை பிடிச்சி முடி வெட்டலாமான்னா கண்டிப்பாக வெட்டக்கூடாது.
ஓ, அப்ப என்னதான் பண்றது அதுக்கு?
அவ்வளோதான். கடவுள் உங்கள் மேலே வந்து ஒரு பற்று ஆசை வச்சு, இப்போ நம்ம எப்படி ஒருத்தவங்க மேலே ஆசை வைக்கிறோமோ கடவுளே நம்ம மேலே ஒரு ஆசை. புரியுது? எல்லாருக்கெல்லாம் சடை ஏன் விழ மாட்டுது? குறிப்பிட்ட ஆள் நபருக்கு மட்டும்தான் விழும் சடை. அந்த சடையை நம்ம வெட்டினோன்னா வாழ்க்கையில் எவ்வளோ நல்லா இருந்தோமோ அவ்வளோ கீழே சரிஞ்சிருவோம்.
ஓகே, அந்த மாதிரி சடை பிடிச்ச முடி வந்து அவங்க அந்த நபருங்க கையில இருந்து நம்ம விபூதியோ இல்லை ஏதாவது ஒன்று வாங்கினா அது சிறப்பா?
கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அவங்க மண்ணை எடுத்து கொடுத்தாலும் அது பொண்ணாயிடும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு லெமனோ ஒரு சாம்பலோ நீ நல்லா இருப்பா, நீங்கள் அவங்களுக்கு எதனா வாங்கி கொடுத்து அவங்க வாழ்த்துனாலே போதும், கண்டிப்பாக நல்லாயிடும். ஆனால் அவங்க கடவுளுக்கு நிகரானவங்க கிடையாது. நான் சாதாரண மனிதன், கடவுள் ஒரு ஆசீர்வாதம் பெற்று அவ்வளோதான். ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களும் ஒரு சாதாரண மானிட பிறவி தான்.
லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி. ஸோ தலைமுடியை வச்சு இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றதை பத்தி சொன்னீங்க. நீங்க எவ்வளோ வந்து உங்களோட அனுபவத்துல பார்த்துருப்பீங்க இல்லையா, ஐயோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தலைமுடியில இப்ப இருக்க ஆட்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன, அது என்னென்ன தவிர்க்கணும்?
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம ஒருத்தவங்க வாழ வச்சு தான் பார்க்கணும், அழிக்கக்கூடாது. செய்வனை தயவு செஞ்சு யாருக்கும் வைக்காதீங்க, உண்மையிலேயே வைக்காதீங்க.
ம்.
ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த ஹாஸ்பிட்டலில் கூட போனால் ஊசி போட்டுடுறாங்க, இல்லை மயக்க ஊசி போட்டுடுறாங்க. என்கிட்ட அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மகிட்ட வரும்போது எப்படி சுயநலம் இல்லாமல் வராங்க, அவங்களோட துணியை கழல்றது கூட தெரியாமல் வராங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒருத்தவங்க யாருன்னா அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சும்மா இருப்போமா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களால் மோத முடியலையா பேசி சமாதானமாக போயிடுங்க. அதுக்குன்ட்டு செய்வனை வைக்கணும். ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுது. அசால்ட்டாக ஒரு பேய் ஏற்றி விட்டுறீங்க, அது ஓட்டுறது 2 நிமிஷம் வேலை தான். பட் இருந்தாலும் லைஃபு வேஸ்ட்டாக போயிடுது பார்த்தீங்களா? ஏன் லைஃப் வேஸ்ட்டாக போயிடுது பார்த்தீங்கன்னா, அடுத்து அடுத்து அவங்கள நோண்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களோட லைஃப் வாழ்க்கையை சரியாக வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவாங்க. உங்களுக்கு நம்ம கிட்ட வரத்துக்கே பயப்படுவாங்க. அப்பொண்ணு பேய் பிடிச்ச பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்டலாம் போகாதீங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஆகிடும்.
ம்.
பைத்தியம் மாதிரி ரோட்டில் சுற்ற ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது விஷயம், எந்த ஒரு தயவு செஞ்சு சொல்கிற ரொம்ப ரொம்ப, ஏன்னா அடுத்தவங்க பொண்டாட்டி மேலேயும் சரி அடுத்த பொண்ணுங்க மேலேயும் சரி யாரும் ஆசைப்படாதீங்க.
ம்.
என்னால் உண்மையாக சொல்கிறேன், ஏன் இந்த ஃபீல்டில் உட்காந்துன்ற இந்த நிலைமை வந்துருச்சு.
வசியம் பண்ணி கொடு.
வசியம் வசியம் வசியம். நல்ல வேளை என்னோட இதில் நான் நம்பர் போடுறது வரைக்கும் நல்லது தான்.
தலைமுடியை வச்சு இவ்வளோ தூரத்துக்கு பண்ண முடியுமா?
தினைக்கும் எனக்கு இன்ஸ்டாவில் ஃபுல்லாக மெசேஜ் வந்துன்னு தான் இருக்குது.
ம்.
வசியம் பண்ணி கொடுங்க, வசியம் பண்ணி கொடுங்க. வசியம் பண்ணி என்ன சாதிக்க போகிறீங்க? ஒன்றுமே கிடையாது. ஆனால் என்கிட்ட வரவங்களாம் நான் வசியம்னு சொல்லிட்டு அவங்களுக்கே எதனா ரிவெஞ்ச் பண்ணிவிடுவேன்.
ஐயோ.
ஆமாம், அது உண்மையாக நான் சொல்கிறேன். யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க, நான் நல்லா தானே பண்ணுறேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பொண்ணுங்களை நான் அதாவது ரெண்டு பேர்லையும் யாருன்னா ஒருத்தர் சரி இருக்கணும். ஃபஸ்ட்டு அவங்க கணவர் வந்து மனைவிகளை சந்தோஷமாக பார்த்துக்கினாங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் வந்து எங்களை பார்க்க வரமாட்டாங்க. யார் மேலே தப்பு சொல்கிறதுன்னே எங்களுக்கு தெரியல.
ரெண்டு தரப்பு மேலேயும் தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக, ஏன்னா கணவர் சரி இருந்தால்
மனைவி போவாது. கணவருக்கு என்ன பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அது இதுன்னு சுத்தி வைஃப் மேல இருக்க அட்டென்ஷனை விட்டுறாங்க. வைஃப் என்ன பண்ணுதுன்னா வேற மாதிரி போய் அட்டென்ஷனை விட்டுருது.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட தான் வராங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் தவிர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சூப்பர். ஸோ தலைமுடியை வச்சு வசியம் மட்டும் இல்லை, பயங்கரமான டெரரான விஷயத்தை கூட செய்ய முடியும்னு சொல்லி நிறைய அவேர்னஸை கொடுத்துருக்கீங்க. ஸோ மக்களே, அதாவது வந்து தலைமுடி தானேன்னு சொல்லிட்டு எங்கேயும் சிடுக்கெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க. இவர் சொல்ற மாதிரி அதை எடுத்து உங்க வீட்டு குப்பை தொட்டிக்குள்ளேயே போட்டு நீங்களே போய் குப்பையில போட்டுருங்க. தலைமுடி வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். உங்களோட நேரத்தை வந்து எங்களோட itamilthaai நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.